வருங்காலம் எல்லாமே இந்த business எல்லாமே இந்த டிஜிட்டல் marketing பேஸ் தான் சார் இருக்கும். டிஜிட்டல் பிசினஸாக தான் இருக்கும் அப்படின்றது கணக்கு சார். இது வந்து இந்த டிஜிட்டல் வேர்ல்டு வந்து எப்படி நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெறும் கண்ணு காதை மட்டும் தான் சார் வச்சு தான் இந்த உலகமே இந்த டிஜிட்டல் கோடி கோடியாக சம்பாதிக்கிறாங்க சார் எல்லாருமே. அமேசான், ஃபிளிப்கார்ட், ஸ்னாப்டீல், மீஷோ அப்படின்னு சொல்லி நிறைய பிளாட்ஃபார்ம்ஸ் இருக்கு. ஸ்விக்கி, ஜொமேட்டோ அப்படின்னு சொல்லி எக்கச்சக்கமா பண்ணிட்டு இருக்காங்க சார். இவங்க எல்லாமே இந்த டிஜிட்டல் வேர்ல்டுக்குள்ள தான் இருக்கிறாங்க. இவங்க எப்படி அவங்க பொருளை சேல்ஸ் பண்றாங்கன்னா இந்த மக்களோட கண்ணையும் காதையும் வச்சு தான். இப்போ அமேசான்ல ஒருத்தர் போய் ஒரு புக் பண்ண போறாருன்னு வச்சுக்கோங்களேன் சார், ஒரு ஆட் அட்ராக்டிவ் ஓடிட்டு இருக்கும், ஆஃபர் க்ளோசஸ் சூன்னு போட்டிருப்பாங்க. பார்த்த உடனே என்ன போட்டுருவாங்க, அட்ராக்ட் ஆகி அந்த பொருளை வாங்கிடுவாங்க. இல்ல அப்படின்னா ஒருத்தர் வீடியோ மூலமா அந்த பொருளை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாரு, அதை கேட்டு பிடிச்சி போய் வாங்கிடுவாங்க. அப்போ இந்த கண்ணு காதை வச்சு தான் இந்த டிஜிட்டல் வேர்ல்டே டோட்டலா இதுவாகுது. ஸோ இதை எப்படி ப்ராப்பரா பண்ணணும் அப்படின்றத தான் நம்ம கத்துக் கொடுக்கணும் சார்.
நண்பர்களே, இந்த டிஜிட்டல் marketing ஆன்லைன் வகுப்பில் நீங்கள் கலந்துக்கணும்னா அனடாமிக் தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்டில் போய் ப்ரோக்ராம் ஃபைண்டரில் டிஜிட்டல் marketing அப்படின்னு டைப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அந்த லிங்க் வரும். நீங்கள் அதில் வந்து பணம் கட்டி நீங்கள் புக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த லிங்க் உங்களுக்கு வரும் பொழுது அந்த குறிப்பிட்ட நாளில் இருபத்தி நாலு மணி நேரமும் நீங்கள் இந்த வகுப்பை பார்த்து நோட்ஸ் எடுத்துக்கலாம். இந்த வகுப்பு கண்டிப்பாக உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். ஒருவேளை இந்த ஆன்லைன் வகுப்புல புக் பண்ண தெரியாத நபர்களாக இருந்தால் மட்டும் eight double two zero double six seven one two zero அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் பதிவு பண்ணுங்க. நன்றி.